Hi viewers, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்னைக்கு சுவையோ சுவை நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற recipe என்னன்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe Seeraga samba mutton biryani. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். மட்டன் அரை கிலோ எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். முக்கால் கிலோ Seeraga samba வாங்கி தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். மூணு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் நாலு நறுக்குனது, தக்காளி மூணு பொடியாக நறுக்குனது. இது பிரியாணிக்கான மசாலா. நூறு இஞ்சி, நூறு பூண்டு, ஒரு சின்ன பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, இவ்வளவும் சேர்த்து இஞ்சி பூண்டோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். புதினா தேவையான அளவு, கொத்தமல்லி இலை தேவையான அளவு, தனி மிளகாய் தூள் தேவையான அளவு, மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், தயிர் நூறு கிராம், நல்லெண்ணெய் தேவையான அளவு, நெய் ஒன்றரை ஸ்பூன், லெமன் ஒன்று, உப்பு தேவையான அளவு. இது தாளிக்கிறதுக்கு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம Seeraga samba மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வைங்க. குக்கர் சூடாகட்டும். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கூடிய நல்லெண்ணெயை பாதி ஊற்றிக்கலாம். அப்புறமா நம்ம எண்ணெய் தேவைப்பட்டால் மீதி ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம தாளிக்கு எடுத்து வச்சுருக்கிறத எடுத்து கொட்டிடலாம். பட்டை சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். Seeraga samba மட்டன் பிரியாணிக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயத்தோடு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பச்சை மிளகாய் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு அண்டு பட்டை சோம்பெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதையும் இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம்.
வெங்காயம் வதக்கும் போதே நீங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக தான் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை போயிடுச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுக்கூடிய மல்லி இலையில் பாதியை போட்டுக்கலாம். மீதி பாதியை நம்ம லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். அதே மாதிரி புதினாவிலையும் பாதியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்கனவே நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம். அதோட இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கிறோம். அண்ட் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கும் போது கொஞ்சம் அடியில் பிடிக்கும். அதனால் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கணும். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளியை வந்து நல்லா மசிய வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி முழுசாக இருக்கக்கூடாது. கரண்டியை வச்சு அப்படியே லைட்டாக மசிச்சு விட்டுட்டு வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. அடுத்ததாக நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய மட்டனை இதில் சேர்த்துடலாம். அரை கிலோ மட்டன் போடுறேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். முக்கால் கிலோ அரிசிக்கு மட்டனுக்கு இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் மட்டனில் உப்பு காரம் எல்லாமே பிடிக்கும். நீங்கள் வேகும் போதே போட்டிங்கன்னா தான். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம்.
இப்போ நம்ம நூறு கிராம் தயிர் எடுத்து நான் மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். அந்த தயிர் இதில் ஊற்றிடலாம். நீங்கள் கட்டியாக தயிர் ஊற்றினீங்கன்னா சில சமயம் அப்படியே திரி திரியாக தெரியும். அதுக்காக மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சுக்கோங்க. அப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடும். தயிர் ஊற்றாமல் கூட செய்யலாம். தயிர் ஊற்றி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மட்டன் வேகிறதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளருக்கு நான் அரிசி அளந்திருக்கேன், அதே டம்ளருக்கு தான் தண்ணி அளக்கணும். நான் இப்போ அதே டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி மட்டன் வேக வைக்கிறேன். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அப்போ தான் மட்டன் நல்லா வேகும் சாப்பிட்டா. இப்போ குக்கரில் ஸ்டீம் இறங்கிருச்சு, திறந்து பார்த்துடலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. அடுத்தது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளருக்கு நான் அரிசி எடுத்திருக்கிறேன், நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கிறேன். அதுக்கு வந்து மொத்தம் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணி குறைச்சி ஏழு டம்ளர் தான் ஊற்றுவேன். அப்போ தான் வந்து அரிசி நல்லா உதிரி உதிரியாக சாதம் இருக்கும். நம்ம ஏற்கனவே ரெண்டு டம்ளர் தண்ணி மட்டன் வேகிறதுக்கு ஊற்றிட்டோம். இன்னும் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ ஊற்றிடலாம். அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஜீரக சம்பா அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் அளவு. நீங்கள் நாலு டம்ளர் அரிசி அஞ்சு டம்ளர் அரிசின்னு பண்ணும்போது ஒரு டம்ளர் தண்ணியை குறைச்சி வச்சிட்டிங்கன்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஜீரக சம்பா அரிசியை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வடிகட்டி வச்சுருக்கிறேன். தண்ணி அதில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணியோட அளவு மாறிடும், சாதம் குழஞ்சி போயிடும். அதனால் தண்ணியை நல்லா ஒட்ட வடிச்சிருங்க. இதோட அரை மூடி லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். அந்த லெமன் எதுக்காக அப்படின்னா அரிசி உடஞ்சி போகாமல் ரொம்ப குழஞ்சி போகாமல் ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக. அடுத்தது நம்ம மீதி எடுத்து வச்சிருக்கக்கூடிய மல்லி இலை, அண்டு புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். அதோட நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம், இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்படி பார்க்கும்போது உப்போட சுவை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சாதம் வெந்து வரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உப்பும் சரியாக இருக்கும். என்ன ஒரே சாதம் நீங்கள் பண்ணிங்கனாலும் இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்ந்துருச்சு. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு கிளறி கிளறிட்டு குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி விசில் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக டென் மினிட்ஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கணும். டென் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் ஆகி குக்கர் ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் நம்ம திறந்து கிளறணும். அடுப்பை ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஸ்டீம் இறங்கிருச்சு. இப்போ குக்கர் திறந்து பார்க்கலாம். இப்போ கிளறி பார்த்துடலாம். லைட்டாக ஒரு கலர் கலருங்க, ரொம்ப கலர்னிங்கன்னா குழஞ்சி போயிடும். அடியில் கொஞ்சம் எண்ணெய் நிற்கும் எப்போவுமே, எண்ணெய் நீங்கள் பண்ணிங்கனாலும். அதனால் லைட்டாக ஒரு பெரட்டி பெரட்டி வச்சுருங்க, போதும். இப்போது நல்ல டேஸ்டான சீரக சம்பா மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த recipe யை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓகே வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.